வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் karandi omlette எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சட்டுன்னு செய்திடலாங்க. ஒரு சிலருக்கு வந்துங்க நார்மல் ஆம்லேட் மாதிரி நம்ம தோசைக்கல்ல ஊற்றி தரதை விட இந்த கரண்டி ஆம்லேட்டில் ஃப்ளஃபியாக பஞ்சு மாதிரி பன்னு மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி ஆம்லேட் வந்து சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க. அதனால தாங்க இந்த karandi omlette ரொம்ப இடத்துல ஃபேமஸாக இருக்குது. கரண்டி ஆம்லேட்டுக்குங்க பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது பாதி சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய் கொஞ்சம் பொடியாக நறுக்குனது. முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவும் பொடியாக நறுக்கிக்கிட்டால் சரியாக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குன மல்லித்தழை, கருவேப்பிலை, கொஞ்சமாக மிளகுத்தூள், கருவேப்பிலை எல்லாமே கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்கிட்டால் சரியாக இருக்குங்க. இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒன்று சேர 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வரும் பஞ்சு மாதிரி முட்டை ஆம்லேட்டு. தாளிப்பு கரண்டி இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் அகலமாக இருக்கிறத எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் எண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லா கடாய் வந்து சூடான பிறகு இந்த கரண்டி வந்து கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கணுங்க. பாருங்கள், எனக்கு சிம்பிளான karandi omlette தாங்க போட போகிறேன். இது கூட நம்ம வேணும்னா ஒன்றே வித்தியாசத்துக்கு கொஞ்சமாக கரம் மசாலா, பொடியாக நறுக்குனா குடை மிளகாய், தக்காளி இதெல்லாமே சேர்த்துக்கலாம். நான் நார்மலாக எப்பவும் போல் செய்கிற ஆம்லேட் மாதிரியே karandi omlette செய்கிறேங்க. நல்லா வெந்து வரட்டுங்க. திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடும்போதுங்க உங்களுக்கு சுற்றிலும் பிரிஞ்ச மாதிரி வரும், அந்த முட்டை ஊற்றுனது வேகாதது. ஆனால் நம்ம ஒன்று சேர்ந்த மாதிரி கரண்டியில் சேர்ந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டோன்னா நல்லா ஒன்றா உங்களுக்கு உருண்டு திரண்டு அது வெந்து வரக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சுட்டு எடுக்கும்போது உள்ளெல்லாம் நல்லா ஆம்லேட் வெந்து வருங்க. இல்லாட்டினா உள்ளே உங்களுக்கு ஆஃப் ஆயில் மாதிரி வேகாத மாதிரி டைப்பில் இருக்கும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் karandi omlette செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.